கண்டேன் கண்டேன்
கண்டேன் கண்டேன் கண்டேன் கண்டேன் காதலை.
எப்படி மேடம் இருக்கீங்க? நல்லா இருக்கேன் கோமு. ஆமாம், ஏன் கோமு இவ்வளோ லேட்டாக வந்திருக்கீங்க? ஃபங்க்ஷனே முடிஞ்சு போச்சு பாருங்க. என்ன பண்ணுறது மேம், ஹாஸ்பிட்டலில் பாதி பாதி ஸ்டாஃபாக பிரித்து பிரித்து ஷிஃப்ட் போட்டு இங்கே ஃபங்க்ஷனுக்கு அனுப்பி விட்டுட்டு இப்போ கடைசியாக நான் வந்திருக்கேன். டாக்டர்ஸ் இல்லைன்னா பேஷண்ட்லாம் வெயிட் பண்ணுவாங்க, அதுக்காக டாக்டர்ஸையும் ஷெட்யூல் போட்டு இங்கே அனுப்பி விட்டுருந்துருக்கேன். எல்லாத்தையும் பார்த்துட்டு தானே வர வேண்டியதாக இருக்குது. எப்படியும் வந்துட்டேன் பார்த்தீங்களா? ஆமாம் கோமு, நீங்கள் இல்லாட்டி ஹாஸ்பிட்டலில் ஒன்றுமே நடக்காது. சரிங்க மேம், இந்தாங்க வாழ்த்துக்கள்.
ஏய், அதை என்கிட்ட குடு.
ஏன்?
குடு குடு, அதுல வெயிட்டா ஏதாவது வச்சிருக்க போற. அவ அதெல்லாம் தூக்க வேண்டாம், குடு.
ஆ இந்தா புடி, கிரைண்டரை வாங்கி உள்ளே வச்சிருக்கேன். ஆளை பாரு, ரொம்ப பண்ணாத எம்கே. கோமு, நீங்கள் இதுக்கு சொல்கிறீங்க, இவர் ஒரு மாலை போட விட மாட்டேங்கிறாரு, கொஞ்சம் பூ வைக்க விட மாட்டேங்கிறாரு. சார் வச்சா குடுமி அடிச்சா மொட்டைன்னு தான் ஆடிக்கிட்டு இருப்பாரு எப்பவும்.
சரி, ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டேல, வா சாப்பிட வா.
ஆனால் ஒரு விஷயம் எம்கே, உங்கள் ரெண்டு பேரையும் ஒரு விஷயத்துல பாராட்டியே ஆகணும்.
ஏன், என்னாச்சு?
இல்லை, உங்கள் கல்யாணத்துக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட ஒன்று சொன்னேன், ஞாபகம் இருக்கா? என்னைக்காவது ஒரு நாள் இப்படி ஆயிடுச்சு கோமு, என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு முழிச்சுக்கிட்டு என்கிட்ட வந்து நிற்பேன்னு நான் சொன்னேன். ஆனால் இப்போ வரைக்கும் ஒரு நாள் கூட நீ அப்படி என்கிட்ட சொல்லிட்டு வந்து நின்னதே இல்லை. அதே மாதிரி வெண்ணிலா உன்கிட்டையும் நான் சொல்லியிருக்கேன், இவங்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க சொல்லி.
அவ அதெல்லாம் என்னையவே தூக்கி சாப்பிட்டுருவா.
உனக்கு அப்படிப்பட்ட ஆள் தானே எம்கே சரியா வரும். நீ எல்லாம் என்ன லேசுப்பட்ட ஆளா?
இப்படியே சொல்லி உசுப்பேத்தி விட்டுட்டே இரு.
நான் உண்மையை தான் சொல்றேன். நீ தடுக்கல பாஞ்சா அவங்க கோலத்துல பாயிறாங்க. ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைச்சவங்க இல்லை தெரியுமா? நல்லா சமாளிக்கிறீங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ரோட்ல நிக்க வச்சுட்டீங்க போல. ஏன் கோமு சும்மா இருங்க. ஆனா அப்படியுமே இவன் அடங்க மாட்டான். அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, என்னாலதான் இவர் இல்லாம இருக்க முடியல. அதுதான் நம்ம பொண்ணுங்களோட வீக்னஸ் அப்படின்னு சொல்லிட முடியாது. அவராலையும் நான் இல்லாம இருக்க முடியாது. பாத்தியா?
என்ன பாத்தியா? என் பொண்டாட்டிய பத்தி நீ எனக்கு சொல்லி தரியாக்கும், எனக்கே தெரியும். சரி, பேசிட்டே நிக்காத, சாப்பிட வா. சாப்பிட்ட அப்புறமா பேசு வா.
சார் எங்க இருக்காங்க?
அண்ணன் உள்ளதான் இருக்காரு. நீ சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா அவரை போய் பாரு. வா, இப்ப சாப்பிட வா.
ஓ, மேடமும் இருக்காங்களோ? அப்ப நான் அவங்கள பாத்துறேன், பார்த்துட்டு அதுக்கப்புறமா சாப்பிட வர்றேன்.
சொன்னா கேளு, முதல்ல சாப்பிடு, அதுக்கப்புறமா அவங்கள போய் பார்த்துட்டு பதறாம பேசிட்டு போ. இந்த குதிரவாளி எங்க இங்க நிக்குது? ஹாஸ்பிட்டல்ல இருந்து எல்லாரும் வந்துட்டாங்க, இந்த ஈம கோழியை மட்டும் காணுமே. ஏந்தா ரிசப்ஷன் கேர்ள். ஆமா, உங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்து எல்லாரும் வந்துட்டாங்க, அந்த கோமு அவ மட்டும் இன்னும் வரல. ஏன் எம்கே? அவளுக்கு எவ்வளவு வேலை இருக்கும், அவெல்லாம் வேலையை போட்டு போட்டு இங்க வர முடியுமா? அப்புறம் ஹாஸ்பிட்டல் என்ன ஆகுறது? ஏன் நம்ம வீட்டு ஃபங்க்ஷனுக்கு ஹாஸ்பிட்டல்ல இருந்து எல்லாரும் வந்திருக்காங்கல்ல, அவ மட்டும் வர்றதுக்கு என்ன? ஏ இந்தா பொண்ணு குதிரவாளு, ஹாஸ்பிட்டல்ல ரிசப்ஷனிஸ்டா ஒர்க் பண்ற நீயே வந்திருக்க, அந்த மகாராணி வரமாட்டாளோ?
அவங்க பிஸியா இருக்காங்க.
என்ன பிஸி, பொல்லாத பிஸி. சும்மா எப்ப பார்த்தாலும் நோட்டும் பேனாவையும் தூக்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு நடந்துகிட்டு இருப்பாளாம். இது ஒரு வேலையாக்கும். என்னைய விட்டா நான் கூட 4 கிலோமீட்டருக்கு நடப்பேன்.
என்ன இப்படி படக்குன்னு திரும்பி பாக்குற? அதுக்கும் அவன் என்னைய வைய போறான். உன்னைய திரும்பி பார்த்ததுனால தான்டா என் பொண்டாட்டிக்கு கழுத்து சுளுக்கிக்கிடுச்சுன்னு என்னைய போட்டு வைவான். ஆமா, இப்ப எதுக்கு இவ்வளவு பெரிய வயிறை தூக்கிக்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு நடந்துகிட்டே இருக்க? அதை பிடிச்சுக்கிட்டே வேற இருக்க. ஒரு இடத்துல உட்காரலாம்ல.
இப்போ உங்களுக்கு என்ன?
எம்மா தாயே, உனக்கு வயிறு வலி கால் வலி ஏதாவது வந்துட போகுது. அப்புறம் அதுக்கும் எங்களை தான் பிடிச்சு கத்துவான். ஏய், இப்போ இது வரைக்கும் நான் அப்படி எத்தனை தடவை உன்னை கத்திருக்கேன்? இது வரைக்கும் ஒன்னும் சொல்லல. எதுக்கும் முன்னெச்சரிக்கையா சொல்லி வச்சுக்கிறது நல்லது இல்ல, அதுக்குதான்.
You are too brilliant.
நாங்கெல்லாம் பிறந்ததுல இருந்தே அப்படித்தான். நீ போ, போய் முதல்ல உன் மாமியார் பக்கத்துல போய் உட்காரு. உன் புருஷனுக்கு தான் அடங்க மாட்டேங்கிற, மாமியாருக்காவது அடங்கு போ. கம்சா, இன்னைக்கு என் பொண்டாட்டிக்கு வளகாப்பு, அதனால சிரிச்சுக்கிட்டே இருக்கனேன்னு பாக்காத. ஏன் இந்தாம்மா குதிரவாளு, எங்க உங்க கோமு?
என்கிட்ட கேட்டா?
அதாம்மா எல்லாரும் வந்துட்டீங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்து, அந்த மகாராணி மட்டும் வரல, எப்ப வருவா?
தெரியலங்க, வந்தாலும் வருவாங்க, வராட்டினாலும் அவ்வளவுதான்.
அப்படியா? அவ்வளோ பெரிய அப்பாட்டக்கரா? இன்னைக்காவது இங்க வருவா, அவளை பாத்துடலான்னு பார்த்தேன். காலையில இருந்து நானும் குட்டி போட்ட போன மாதிரி குறுக்க முறுக்க சுத்திக்கிட்டு இருக்கேன் அவளை பாக்குறதுக்காக. ஆளையே காணுமே.
என்னங்க இப்படி சொல்லிட்டு போறாரு?
ஹாஸ்பிட்டல்ல வந்து கோமுகிட்டயே கோமுவை பத்தி விசாரிச்சிருக்கான் தெரியுமா இவன்?
சரியா போச்சு. எப்படி எம்கே இவனை வச்சு சமாளிக்கிறீங்க இந்த வீட்டில்?
அது கொஞ்சம் கஷ்டம் தான். சரி நீ வா, சாப்பிட வா.
ஓகே மேம், நானும் சாப்பிட்டு வந்துடுறேன். ம் சரிங்க கோமு.
பேபி நீ வா, உன்னை அம்மா பக்கத்துல போய் உட்கார வச்சுட்டு வரேன் வா. நான் கோமுவை கூட்டிட்டு போய் சாப்பிட வச்சுட்டு வரேன், நீ அது வரைக்கும் அம்மா கிட்ட இரு என்ன?
ம் சரிங்க.
விசேஷம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. ஏன்பா நாளைக்கு குமார் கிளம்பும்போது கூடவே நான் கிளம்பிடட்டுமா?
ஏம்மா ஒரு 2 நாள் இருந்துட்டு போலாம்ல.
எல்லாரும் பேசிட்டு இருக்கீங்களோ?
வாங்கம்மா வாங்க, நீங்களும் வந்து கலந்துக்கோங்க வாங்க.
விசேஷத்துக்கு வந்தவங்க எல்லாம் கிளம்பிட்டாங்க, எல்லாத்தையும் எடுத்து ஒதுமுட வச்சாச்சு. நான் நல்ல நேரம் பார்த்து பிள்ளைய வீட்டுக்கு கூட்டிட்டு போலாமா?
எங்க கூட்டிட்டு போக போறீங்க?
பேராண்டி அன்னைக்கே வெண்ணிலா ஆசைப்பட்டு கேட்டா, வளகாப்பு முடிஞ்சதும் அப்பதான் என்னை வீட்டுக்கு கூட்டிட்டு போவையான்னு, அதான் கேட்குறேன்.
நானும் அன்னைக்கே சொல்லிட்டேன் அனுப்ப மாட்டேன்னு.
இல்லை எனக்கு நான் வெண்ணிலா கேட்டாலேன்னு தான் கேட்குறேன் பேராண்டி. அத்தை நான் அப்பத்தா வீட்டில் போய் இருக்கட்டும் அத்தே.
ஏ பேபி,
வளகாப்பு முடிஞ்சு அம்மா வீட்டுக்கு போறது தானே வழக்கம்.
அதுதான் முறை, அதுதான் சம்பிரதாயம், அப்படித்தான் எல்லாரும் செய்வாங்க. ஏப்பா நீ என்னப்பா சொல்கிற குட்டி?
அது அம்மா வெண்ணிலா இங்கேயே இருக்கட்டும் அம்மா.
வெண்ணிலா நீ என்னடா சொல்கிற?
பிரசவத்துக்கு அப்பத்தா வீட்டுக்கு போகணும்னு தான் எனக்கு ஆசை தே.
ஏய் பேபி, என்னடி இப்படி அம்மா கிட்டயே சொல்லிட்ட?
குட்டி நீ என்னடா சொல்கிற?
அம்மா பெரியவங்க நீங்க பார்த்து எந்த முடிவுனாலும் எடுங்க. ஏய் பேபி திரும்புறாளான்னு பாரு. ஏய் வெண்ணிலா,
வெண்ணிலா போகணும்னு பிரியப்படுறா.
இதுல நான் சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லம்மா, அவங்களுக்கு என்ன விருப்பமோ அதை தம்பிக்கிட்ட கேட்டு நீங்க செய்யுங்க.
மலர் நீ என்னடா சொல்கிற?
என் வீட்டுக்காரர் சொல்றதையே தான் தே நானும் சொல்றேன். அவங்க விருப்பம், அவங்க கிட்ட கேட்டுட்டு நீங்க முடிவெடுங்க.
குட்டி என்னப்பா அண்ணனும் மைனியும் எப்படி சொல்கிறாங்க?
அம்மா வெண்ணிலா இங்கேயே இருக்கட்டும்மா ப்ளீஸ்.
நீ சொல்கிறது சரிதாயா குட்டி, வெண்ணிலா ஆசைப்படுறாள்ல, அதுக்கு தான் பார்க்குறேன்.
இத்தே ப்ளீஸ் தே, நானும் இங்கே கல்யாணம் முடிச்சு வந்ததுல இருந்து அப்பத்தா வீட்டில் போய் ஒரு நாள் கூட முழுசா தங்கினதில்ல.
ஏமா பேசாம ஓட்டிங் போட்டுருவோமா?
ஓட்டிங் போடுறதுன்னா எப்படிப்பா?
அதுமா வெண்ணிலா சிஸ்டர் இப்போ அப்பத்தா வீட்டுக்கு போகணும்னு ஆசைப்படுறாங்க. முத்துவுக்கு அனுப்புறதுக்கு விருப்பம் இல்ல. அப்போ முத்து பக்கம் எத்தனை பேர் இருக்கீங்கன்னு கை தூக்கணும், வெண்ணிலா பக்கம் எத்தனை பேர் இருக்கீங்கன்னு கை தூக்கணும். அப்படின்னா வெண்ணிலா பக்கம் நான் ரெண்டு கையையும் தூக்குறேன். ஏ ராஸ்கல், எதுக்குடா? அவளை அனுப்பி விடு எம்கே, கொஞ்ச நாளைக்கு நிம்மதியா இருப்போம். எந்திரிச்சு வந்தேன்னு வை, கண்ணு மொழியை நோண்டி கையில கொடுத்துருவேன். ஆபரேஷன்லாம் அப்ப இப்படிதான் பண்ணிக்கிட்டு இருக்க போல. ப்ரோ அவனை பேசாம இருக்க சொல்லு. பேசல பேசல போ.
சரி வெண்ணிலா, நல்ல நேரம் பார்த்து அப்பத்தா வீட்டுக்கே நீ போய் இரு, சரியா?
அம்மா
thanks தே.
பிரசவம் முடிஞ்சு 30வது நாள் கூட்டிட்டு வந்துடுறோம் இங்கே, சரியா?
ம் சரிங்க தே, ரொம்ப thanks தே.
இப்ப இவளுக்கு இங்க என்ன குறைன்னு அங்க போறா? அம்மா
குறைன்னு ஒன்றும் இல்லைனாலும் எல்லாருக்கும் அவங்கவுங்க பிறந்த வீட்டுக்கு போய் இருக்கணும்னு ஆசை இருக்கும்பா. இந்த நேரத்தில் போயிட்டு வரட்டும், நம்ம போய் போய் பார்த்துக்கிடுவோம்.
சரி, ரொம்ப சந்தோஷம். அப்ப நான் போய் எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறேன்.
ஏய் பேபி. என்னடா முத்து, ஏதோ உள்நாட்டு தகராறா? இவ்வளவு நேரம் நல்லா தானே இருந்தீங்க? ஆமா குமார் ப்ரோ, முன்னாடி இருந்தே சொல்லிக்கிட்டு இருந்தா, இப்போ அதை செஞ்சு காட்டிட்டா பாத்தியா? சரி இல்ல நீ ஆரம்பிச்சு வச்சது தானே. இன்னும் என்னெல்லாம் பண்ண காத்திருக்காளோ தெரியல. Enjoy enjoy. என்னத்த என்ஜாய்? ஓ என்ன என்ஜாயா? இப்ப பாரு. கற்பா என்னடா இன்னைக்கு வெண்ணிலா சிஸ்டருக்கு வளகாப்பு ஃபங்க்ஷனை முன்னிட்டு நம்ம பாட்டு பாடி விளையாடலாமா? அம்மா வேற இருக்காங்க. ஓ எஸ், விளையாடலாமே. ஓகே, எல்லாரும் அவங்கவுங்களுக்கு பிடிச்ச பாட்டு பாடலாம். யார் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்றீங்க? எங்க அம்மா தான். எங்க அம்மா ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
அச்சச்சோ நானா?
அம்மா ஆமா, நீங்க தான் பெரியவங்க, நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க.
அச்சச்சோ நான் என்ன பாட்டு பாட, இப்படி திடீர்னு பாட சொன்னா?
பாடுங்கம்மா, அப்பாவை நினைச்சு பாடுங்க.
அவரை நினைச்சு பாடவா?
அம்மா பாடுங்கம்மா ப்ளீஸ்மா.
ஆமாத்தே பாடுங்க தே. ஆமாத்தே நீங்க பாடுங்க, மாமாவை நினைச்சு பாடுங்க.
நான் தான் பழைய பாட்டு தான் பாடுவேன்.
என்ன பாட்டா இருந்தாலும் ஓகே, பாடுங்கம்மா.
சரி நானே ஆரம்பிச்சு வைக்கிறேன். பிள்ளைங்க எல்லாம் ஆசைப்பட்டு கேட்குறீங்க, பாடாமல் இருக்க முடியுமா? என்னை பாட வைத்தவன் ஒருவன், என் பாட்டுக்கு அவன்தான் தலைவன், ஒரு குற்றமில்லாத மனிதன், அவன் கோவில் இல்லாத இறைவன்.
இந்த சாங்கை எங்க அப்பாவுக்கு டெடிகேட் பண்றாங்க எங்க அம்மா. என்னம்மா?
ஆமாடா குட்டி.
சூப்பர்மா, அப்பாவுக்கு ஏற்ற சாங் தான். சிஸ்டர் நீங்க பாடுங்க.
நானா? நான் என்ன பாடுறது?
உங்க ஆளை நினைச்சு பாடுங்க, எங்க கற்பனை நினைச்சு பாடுங்க.
இவரை நினைச்சா ஒரு நாளும் உனை மறவாத இனிதான வரம் வேண்டும், உறவாலும் உடல் உயிராலும் பிரியாத வரம் வேண்டும், விழியோடு இமை போலே விலகாத நிலை வேண்டும், எனையாளும் எஜமானே, எனையாளும் எஜமானே.
ஏ சூப்பர் சிஸ்டர், எங்க கருப்பனுக்கு வெக்கமே வந்துருச்சு, வெக்கப்பட வச்சுட்டீங்க போங்க. டேய் ஏன்டா வெக்கப்பட்டையா இல்லையா? போடா டேய். அங்க பாரு சிஸ்டர், நீ பாட போற பாட்டுக்காக வெயிட்டிங், ரொம்ப நேரமா உன்னையவே பாத்துட்டு இருக்காங்க.
பாடுங்க.
என்னவென்று சொல்வதம்மா வஞ்சியவள் பேரழகை, சொல்ல மொழி இல்லையம்மா கொஞ்சி வரும் தேரழகை, அந்தி மஞ்சள் நிறத்தவளை என் நெஞ்சில் நிலைத்தவளை, நான் என்னென்று சொல்வேனோ அதை எப்படி சொல்வேனோ. பாரா பாரா என் சிஸ்டரை பாரா.
குமாரண்ணா சும்மா இருங்க.
அடுத்தது இப்போ எம்கே பாடுவான். அழகான நேரம் அதை நீதான் கொடுத்தாய், அழியாத சோகம் அதையும் நீதான் கொடுத்தாய், கண் தூங்கும் நேரம் பார்த்து கடவுள் வந்து போனது போல் என் வாழ்வில் வந்தே ஆனாய், ஏமாற்றம் தாங்கலையே. போகாதே போகாதே, நீ இருந்தா நான் இருப்பேன். எங்க எம்கே அவனோட ஃபீலிங்ஸ் எல்லாத்தையும் பாட்டுல கொட்டிட்டாப்ல. இப்போ வெண்ணிலா சிஸ்டர் தான் பதில் சொல்லணும். சிஸ்டர்.
கண்ணை மூடிக்கொண்டாலும் உன்னை கண்டேன், மீண்டும் ஏன் இந்த ஏக்கம், வெள்ளை மேகத்துண்டுக்குள் எழும் மின்னல் போல் எந்தன் வாழ்வெங்கும் மின்னல், என் இதழ் மேல் இன்று வாழும் மௌனங்கள், என் மனம் பேசுதே நூறு எண்ணங்கள், சொன்ன சொல்லின் அர்த்தங்கள் என்னுள் வாழுதே, தூரம் தள்ளிச் சென்றாலும் உயிர் தேடுதே, ஆசை வார்த்தை எல்லாமே இன்று கீறலாய் எந்த நெஞ்சில் ஓரத்தில் பாயச் செய்கிறாய், என்னுள் நீ வந்தாய் இன்னும் வாழ்கின்றாய், உந்தன் சொல்லாலே தூரம் உண்டாக்கினாய்.
என்னை கொல்லாதே தள்ளி போகாதே நெஞ்சை கில்லாதே கண்மணி.
எம்கே ரொம்ப ஃபீல் பண்ணாதடா. கருப்பா சொல்லுடா. புருஷன் பொண்டாட்டி ஃபீலிங்ஸ்க்குள்ள நான் என்னைக்குமே தலையிட விரும்பவே மாட்டேன். அவங்களோட வாழ்க்கை அவங்களோட விருப்பம். கம்சா, நீ ஒரு பாட்டு பாட வேண்டியதானே? உனக்காக ஒரு பாட்டு இவ்வளவு நேரம் கூகுள்ல தேடி எடுத்திருக்கேன்டா. எனக்காகவா? எங்க பாடு. வெள்ளிப்பானம் என்னிடத்தில் கொட்டி கிடக்கு, வெட்டி பயல் உன்னிடத்தில் என்ன இருக்கு அப்படிங்க. அவன சத்தியத்தை பேசுகின்ற நெஞ்சம் இருக்கு, உத்தமனா நீ இருந்தா மீச முறுக்கு. சத்தியத்தை நம்பி ஓஹோஹோஹோய் லாபம் இல்ல தம்பி, ஆஹாஹாஹா. நிச்சயமா நீதி ஆஹாஹாஹா வெல்லும் ஒரு தேதி ஆஹாஹாஹா. சும்மா உந்தான் பூச்சாண்டி ஏ காட்டாதே, நம்ம கிட்ட போடுறியே தப்பு தாளந்தான். என்னம்மா கண்ணு சௌக்கியமா? ஆமம்மா கண்ணு சௌக்கியம்தான். என்னம்மா கண்ணு சௌக்கியமா? ஆமம்மா கண்ணு சௌக்கியம்தான். ஆமா, ரெண்டு பேருக்கும் பெரிய சத்யராஜ் ரஜினிகாந்த் நினப்பு. எம்கே பாத்தியாடா அவன் என்ன பார்த்து என்ன பாடுறான்னு? கருப்பா கேள்றா. என்ன பார்த்து வெட்டி பையங்கிறான், உன்கிட்ட என்ன இருக்குன்னு கேக்குறான். நீயும் ஆரம்பிச்சிட்டியா இவன் கூட சேர்ந்து? நீ மட்டும் என்ன பார்த்து உத்தமனா நீ இருந்தா மீச முறுக்குங்கிற? நான் உன்னை பார்த்து கரெக்டா தான்டா பாடுனே. என்கிட்ட சத்தியத்தை பேசுகின்ற நெஞ்சம் இருக்கு, உத்தமனா நீ இருந்தா மீச முறுக்கு. எங்க மீச முறுக்கு பாப்போம். நீ உத்தமனாடா? உன் தங்கச்சியவே கடத்திட்டு போனவன் தானடா நீ. ஏய் அரை
அண்ணா குட்டி, இப்ப எதுக்கு நீ சவுண்ட் விட்டுட்டு இருக்க? குமார் அண்ணா கரெக்டா தானே சொல்றாரு. உத்தம நாடா நீ, என்ன கடத்தல வந்தானடா நீ?
பத்திரகாளி, என்னைக்காவது உன் கூட பிறந்த அண்ணனுக்கு சப்போர்ட் பண்றியா? மாப்பிள்ள என்னன்னு கேளுடா. இந்த உப்பு பெறாத சண்டைக்கெல்லாம் என்னைக்குமே என்ன சப்போர்ட்டுக்கு கூப்பிடாத, ஆளை விடு. எது உப்பு பெறாத சண்டையா? மாப்பிள்ள என் தங்கச்சி என் கேரக்டரை டேமேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கா. என் தங்க பிள்ளை உன் கேரக்டரை டேமேஜ் பண்ணல, நீயா தான் டேமேஜ் பண்ணிக்கிட்ட. எங்க இது என்னைய பார்த்து பேசு. என்னடா நீயா தானே டேமேஜ் பண்ணிக்கிட்ட? சரி போதும், திரும்பு. ஆஹா, அடுத்தது பாட்டு போட்டியில கலந்துக்கிறதுக்கு வேகமா ஒருத்தர் வாராரு. வா கார்த்தி, வா கார்த்தி, வா கார்த்தி.
ஏ, என்னோட சுச்சுவேஷனுக்கு ஏத்த மாதிரி நான் ஒரு பாட்டு பாடுறேன்ப்பா, கேளுங்க. காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதடி, நேத்து வர சேர்த்து வச்ச ஆசைகள் வேகுதடி, நீ இருந்து நான் நினைச்சா நிம்மதியாகுமடி. குட்டிமா, காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி.
கார்த்தி மாமா இருக்காங்க.
இருக்கும் இருக்கோண்டா, எல்லாரும் இருக்கோண்டா குட்டிமா.
கார்த்தி, பரிசம் போட்டாச்சு இல்லப்பா, கல்யாணத்தை சீக்கிரமா முடிச்சிருவோம்.
எங்கம்மா முடிக்கிறீங்க?
குட்டிமா நீ ஒரு பாட்டு பாடுறா.
குட்டிமா பாடு, குட்டிமா பாடியாவது என் மனசை கொஞ்சம் குளிர வை.
கண்ணை காட்டு போதும் நிழலாக நானும் வாரேன், என்ன வேணும் கேளு குறையாம நானும் தாரேன்.
குட்டிமா நிஜமாவா?
ஆமா.
சரி, எல்லாரும் அவங்கவுங்களுக்கு பிடிச்ச பாட்டை பாடிட்டீங்க. அவங்க அவங்களோட ஃபீலிங்ஸையும் பாட்டில் சொல்லிட்டீங்க, அப்படித்தானே? சந்தோஷம் சந்தோஷம். பிள்ளைங்கெல்லாம் ஒன்றா இந்த மாதிரி உட்காந்து பேசுறதே எவ்வளோ சந்தோஷமா இருக்கு. வெண்ணிலா, நீ வேணா கொஞ்ச நேரம் போய் படுத்துக்கோடா.
இருக்கட்டும் தே.
பாட்டி எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க, இப்போ கிளம்பணும்னு சொல்லுவாங்கல்லடா. குட்டி பிள்ளை, வெண்ணிலாவை கொண்டு போய் விடுறதுக்கு நம்ம வீட்டில இருந்து யார் யார்ப்பா போக போகிறோம்?
அம்மா எல்லாருமே சேர்ந்து போய் வெண்ணிலாவை கொண்டு போய் விட்டுட்டு வருவோம்மா. வேனுக்கு வேணா சொல்லட்டுமா? இல்ல கார்னா 3 கார் இருக்கு, போதுமா?
எல்லாருக்கும் 3 கார் பத்துமாப்பா? சரி, பத்தலைன்னா மித்தவங்க பைக்கில் வரட்டும். பைக் ஒரு 2 இருக்குல்லடா.
ஆமாம்மா, நான் பைக்ல வந்துடுறேன்.
நானும் என்னோட பைக்ல வந்துடுறேன். குட்டிமாவை கூட்டிட்டு வந்துடட்டா?
சரிப்பா, அப்போ யார் யார் பைக்கில் வர்றீங்க காரில் வர்றீங்கிறத முடிவு பண்ணிக்கோங்க. எல்லாரும் ரெடி ஆகுங்க, கிளம்புவோம் போகலாம்.
உன்னை தீண்டாமல் உன்னை பார்க்காமல் கொஞ்சம் பேசாமல் கண்ணில் தூக்கமில்லை.
கிளம்புவோங்க, எல்லாரும் கார்ல ஏறிட்டாங்க.
பேபி என்னை விட்டுட்டு போகாத பேபி.
நான் எங்க உங்களை விட்டுட்டு போறேன்? நீங்களும் தானே இப்ப கூட வரப்போறீங்க.
4 மாசம் உன்னை விட்டுட்டு நான் எப்படி இருப்பேன்?
வளகாப்பு முடிஞ்சா எல்லாரும் அம்மா வீட்டுக்கு போறது தானேங்க. நீங்க என்ன புதுசா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
பேபி இப்படியே வீட்டுக்கு போயிட்டு திரும்ப நாங்க வரும்போது எங்க கூடவே வந்துரு பேபி.
ஒரு நாலே 4 மாசம் அப்பதான் வீட்டுல இருந்துட்டு வர்றேனே. டெலிவரி ஆனதும் 30 நாள்ல பிள்ளைய தூக்கிட்டு வந்துடுறேன், சரியா?
Please baby.
எனக்கும் எங்க அப்பத்தா கூட தம்பி தங்கச்சிங்க கூட இருக்கணும்னு ஆசையா இருக்கும்லங்க.
என் கூட இருக்கணும்னு ஆசையா இல்லையா அப்போ?
உங்க கூட இவ்வளவு நாள் இருந்தேன்லங்க.
அப்படி பார்த்தா நீ இத்தனை வருஷமாவே அங்கதானே இருந்திருக்க.
இருந்திருக்கேன். இருந்தாலும் இந்த நேரத்துல அப்பத்தா கூட இருக்கணும்னு தோணுது. அப்பத்தா என்னை நல்லா பாத்துக்கிடுங்க, நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க.
நானுமே உன்னை நல்லா பாத்துக்குவேன் பேபி. அக்காவும் இருக்கா, மைனி எல்லாரும் இருக்காங்கல்ல.
பேராண்டி, நான் ஒன்று சொல்றேன், நீங்க கோச்சுக்கிடக்கூடாது.
என்ன பாட்டி?
இப்ப வெண்ணிலாவை எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போறதை நினைச்சு நீங்க ஒன்றும் வருத்தப்படாதீங்க. உங்க அம்மாவே யோசிச்சுதான் இந்த விஷயத்த சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
என்னன்னு? எதை பத்தி?
இப்ப உங்க மைனி மலர் அவங்க மாசமா இருக்காங்கல்ல, வெண்ணிலாவும் 7வது மாசம் முடிய போகுது. இப்ப ஒரே வீட்டுல 2 மாசமா இருக்கிற பொண்ணுங்க இருக்கிறது அந்த அளவுக்கு சரிப்பட்டு வராது. அதனால கூட உங்க அம்மா வெண்ணிலா கேட்டதும் சரின்னு அனுப்புறாங்களோ என்னமோ. பேராண்டி, நீங்க கோச்சுக்கிடாம இதை கொஞ்சம் யோசிங்களேன். அதுவும் மலர் பிள்ளையும் வெண்ணிலாவும் அக்கா தங்கச்சிங்க வேற, அதான் கொஞ்சம் கொஞ்சம் கோவப்படாம யோசிங்க பேராண்டி, கொஞ்சம் நிதானமா ப்ளீஸ் ப்ளீஸ். எங்க அப்பத்தா உங்களுக்காக இங்கிலீஷ் எல்லாம் பேசுதுங்க, கொஞ்சம் யோசிங்க.
அப்படியா சொல்றீங்க?
பெரியவங்க நாளையும் யோசிச்சுதாங்க சொல்லுவாங்க. இப்போ எனக்கு இந்த நினைச்ச உடனே சட்டுன்னு கிளம்புறதுக்கு அப்பத்தா வீடு இருக்கு. ஆனா அக்காவுக்கு அப்படியெல்லாம் யாரும் இல்லை இல்லைங்க. அதனால நீங்களும் கொஞ்சம் யோசிங்க ப்ளீஸ்.
இருந்தாலும் இவ்வளோ பெரிய வீட்டுல நீயும் மைனியும் நேருக்கு நேரம் பாக்குறதுக்கு அவ்வளவு சந்தர்ப்பம்லாம் ஒண்ணும் வராது. வேணா ஆளுக்கு ஒரு பக்கமா இருந்துக்கலாம்ல.
ஒரே வீட்டுக்குள்ள இருந்துக்கிட்டு அப்படி எப்படி பார்க்காம பேசாம இருக்க முடியும்? அடுப்படிக்குள்ள வந்தா ரெண்டு பேரும் தான் இருப்போம். என்ன சொல்ல போனா எனக்கு அவங்களும் தான் ஜூஸ் போட்டு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இப்போ நான் இங்கே இருந்தேன்னு வச்சுக்கோங்க, அவங்க என்னைய கவனிச்சுக்கிட்டே இருக்கிறதுல அவங்க அவங்கள கவனிக்கவே மாட்டாங்க. அதையும் நீங்க யோசிக்கணும். வளகாப்பு முடிஞ்சு அம்மா வீட்டுக்கு போறதெல்லாம் ஊர் உலகத்துல எல்லா வீட்லயும் நடக்கிறது தாங்க. கொஞ்சம் இறங்கி வாங்க. நான் போயிட்டு 4 மாசத்துல வந்துடுவேன். இப்போ நான் என்ன போயிட்டு அப்படியே உங்களை பார்க்காமலேவா இருக்க போறேன்? காலையில கிளம்பி வந்தேன்னா ஹாஸ்பிட்டலுக்கு சாயங்காலம் வரைக்கும் உங்க கூட தான் இருக்க போறேன்.
ம் ஆமாதான்.
ஆமாவே தான். இப்போ வாங்க, நம்ம கிளம்புவோம். கோச்சுக்கிடாம வாங்க.
ம் ஓகே.
ம் சரி வாங்க.
என்னுள் நீ வந்தாய், நெஞ்சில் வாழ்கின்றாய், விட்டுச் செல்லாதே, இது நியாயமில்லை.
வாங்கங்க. ஒரு குடும்பம்னா எல்லாத்தையும் தான் பார்க்கணும். வாங்கங்க. ஏங்க?
சரி வா.
ம் சமத்து குட்டி.
ஆமா சமத்து. சரி வா போலாம். என்னங்க
என்னங்க?
எப்பங்க டீ தருவீங்க?
அதை தாங்க நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இந்த கொதிச்சுக்கிட்டு இருக்கு, டிகாக்ஷன் இறங்கிக்கிட்டு இருக்கு.
அதை தாங்க நானும் பாத்துக்கிட்டு இருக்கேன். எப்ப கொதிச்சு முடியும்?
ஏங்க லேட் ஆகுதா?
ஆகுது இல்லடா, மணி என்ன ஆகுது? நான் ஆபீஸ் கிளம்பணுமா வேண்டாமா?
ஏங்க இன்னைக்கு லீவு போடுங்கங்க.
லீவ் போடவா? எதுக்குடா?
இந்த அண்ணா குட்டிக்கு இன்னைக்கு பொண்ணு பார்க்க போறோம்ல, அதுக்கு தான்.
அடடா, அவனுக்கு பொண்ணு பாக்குறதுக்கு நானா?
ப்ளீஸ்ங்க வாங்க. நீங்க வந்தா தான் அவன் கொஞ்சமாவது அடங்கி ஒடுங்கி இருப்பான், இல்லாட்டி ரொம்ப பேசுவான்.
இல்லாட்டினாலும் உங்க அண்ணன் பேசவே மாட்டான் பாருங்க. நீங்க போயிட்டு வாங்கடா, என்ன ஆளை விட்டுருங்க.
ஏங்க வாங்கங்க, ப்ளீஸ்ங்க, கூட வாங்கங்க.
தங்க பிள்ளை, இந்த வேலைக்கெல்லாம் என்னை கூப்பிடவே கூப்பிடாதீங்கடா.
உங்க மச்சானுக்கு பொண்ணு பார்க்கறதுக்கு நீங்க வரலைன்னா எப்படி?
இவன் பண்ணி வச்சிருக்கிற வேலைக்கும் பேசின பேச்சுக்கும் என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ தெரியல. அதனால உங்க கூட நான் வந்து பல்ப் வாங்குறதுக்கு ரெடியா இல்ல.
என்னங்க இப்படி சொல்றீங்க?
அது மட்டும் காரணம் இல்லடா, எனக்கு ஆபீஸ்ல எக்கச்சக்கமா ஒர்க் இருக்கு. 1 வீக்கா சரியாவே ஆபீஸ் பக்கம் போகவே இல்லை பாத்தீங்களா? வளகாப்பு வேலையா அந்த பக்கம் இந்த பக்கம் அலைஞ்சுக்கிட்டே இருந்ததுல என் வேலையை நிறைய பெண்டிங் வச்சிருக்கேன்டா. இன்னைக்கு போய் தான் நான் முடிக்கணும் எல்லாம்.
அப்ப நாங்க மட்டும் போயிட்டு வரட்டுமா?
இங்க வாங்க.
ம் என்னவா?
கண்டிப்பா நான் வரணுமாடா?
இல்லைங்க, நாங்க போயிட்டு வரோம், நீங்க வேலையை பாருங்க.
நீங்க எப்ப போறீங்கன்னு சொல்லுங்க, நான் வேணா ஒரு 1 hour permission போட்டுட்டு வரட்டுமா?
இல்ல இல்லைங்க, நீங்க வேலையை பாருங்க. நான், மைனி, அண்ணா குட்டி 3 பேரும் போயிட்டு வரோம்.
என்ன பண்ணிட்டு இருக்கான் உங்க அண்ணன்?
தவிர அதுக்குள்ள தூங்கி எந்திரிச்சிருவாரா? நான் போய் தான் அடிச்சு எழுப்பணும்.
அலாரம் வச்சு விடுங்கடா, தினமும் நீங்களே போய் எழுப்பிக்கிட்டு இருந்தா எப்படி?
அலாரத்தை ஆஃப் பண்ணிட்டு ஆஃப் பண்ணிட்டு தூங்குறான். என்ன பண்றது இவனை? இவனை தட்டி கேட்கறதுக்கு ஒரு ஆளே இல்லாம போச்சு. அதுக்காகவாது இவனுக்கு ஒரு பொண்ணை பார்த்து கட்டி வைக்கணும்.
கோமு வீட்டுக்கு தானடா போறீங்க?
ஆமா, கோமு அவங்க தாத்தா வர சொல்லியிருக்காரு அன்னைக்கு. வெண்ணிலா அப்பா சொன்னாரு.
சரி போயிட்டு வாங்க, பொண்ணை பார்த்துட்டு வாங்க.
நம்மெல்லாம் பொண்ணை புதுசா பாக்குறதுக்கு என்ன இருக்கு, இந்த துறை தான் பார்க்கணும். இவன் வேற அவங்க கிட்ட ஏடா கூடமா பேசி வச்சிருக்கான். என்னதான் பண்ண போறானா தெரியல.
சரி அவன் என்னமோ பண்ணிட்டு போறான், என் புள்ள என்ன பண்றான்?
உங்க புள்ள சமத்தா இருக்கான்.
என் புள்ள தானே, அப்படித்தான் இருப்பான்.
கொழுந்தனார் நேற்று வெண்ணிலாவை கொண்டு போய் விட்டுட்டு வந்ததுல இருந்து ஒரே சோக கீதம் தான் வாசிச்சுக்கிட்டு இருக்காரு.
அவனை இப்படி எல்லாம் பாக்குறதுக்கு எனக்கே புதுசா இருக்கு.
இப்படியெல்லாம் இருக்க மாட்டாரோ? இருந்தது இல்லையோ?
அவன் யார பத்தியும் எதை பத்தியும் எப்பவும் கவலைப்பட மாட்டான். அவன் ஒரு விஷயத்துக்கு கவலைப்பட்டு இப்படி ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துருக்கான்னா அது எனக்கே புதுசுதான்.
எல்லாருக்கும் பொண்டாட்டி பிள்ளைன்னு வந்துட்டு அப்படித்தான் போல.
அப்படியா?
ஆமா ஆமா, எனக்கெல்லாம் வளகாப்பு வைப்பீங்களா?
அதென்ன உங்களுக்கெல்லாம் ஏன் உங்களுக்கு வைக்க மாட்டோமா?
இல்ல கேக்குறேன், எதுக்குன்னா வளகாப்பு முடிஞ்சு எனக்கு போறதுக்கு அம்மா வீடு எதுவுமே இல்லையே.
இருந்தாலும் உங்களை நான் அனுப்ப மாட்டேனே.
ஓஹோ, அப்போ உங்களுக்கு ஒரு நியாயம், உங்க தம்பிக்கு ஒரு நியாயமா?
வெண்ணிலா அவங்க அம்மா வீட்டுக்கு போகணும்னு ஆசைப்பட்டிருக்காங்க, போயிருக்காங்க. என் பொண்டாட்டி ஆசைப்பட மாட்டாங்களே, அப்படி ஆசைப்படுற அளவுக்கு நான் விடவும் மாட்டேனே.
ஏன் அப்படி?
என் பொண்டாட்டிக்கு அம்மா அப்பா எல்லாமே நான் தானே, என்னை விட்டுட்டு எங்க போவாங்க? வளகாப்பு முடிஞ்சு அம்மா வீட்டுக்கு போகணும்னாலும் என்கிட்ட தான் வந்தாகணும், அப்படித்தானடி?
ஆமா, ஆனா எனக்கு தான் அண்ணன் இருக்கான்ல, அவன் வளகாப்பு நடத்துவானா எனக்கு?
அவன் நடத்தினா என்ன நடத்தாட்டி என்ன, என் பொண்டாட்டிக்கு நானே கிராண்டா வளகாப்பு நடத்திடுவேன். யாருக்கிட்டையும் போய் நான் கேட்கவே மாட்டேன். அதே மாதிரி என் பொண்டாட்டிய எங்கேயும் அனுப்பவும் மாட்டேன்.
இவர் மட்டும் பொண்டாட்டியை கைக்குள்ளேயே வச்சுக்கிட்டு வரான். ஆளை பாரு.
ஆமா, கைக்குள்ளேயே தான் வச்சுக்குவேன், இறக்கி விடவே மாட்டேனே.
நான் போவேன்.
எங்க போவீங்க?
எங்க அண்ணனை ஒரு வீடு பார்க்க சொல்லி வளகாப்பு முடிஞ்சது என்னை அங்க கூட்டிட்டு போடான்னு சொல்லுவேன்.
அப்படியா? இங்க என் கண்ணை பார்த்து சொல்லுங்க பாப்போம்.
போவேன் போவேன், அப்படித்தான் போவேன்.
மானே
நான் போவேன்.
தங்கப்பிள்ளை.
போவேன்.
சரிடி, அதை என்ன பார்த்து சொல்லு. சொல்லு பாப்போம். இங்க என்ன பாருடி, இங்க என்ன பார்த்து சொல்லு, என் கண்ணை பார்த்து சொல்லு, விட்டுட்டு போவேன்னு.
போமாட்டேன்.
தங்கப்பிள்ளை தங்கப்பிள்ளை, நீ போக மாட்டடி, போறதுக்கும் நான் விடவும் மாட்டேன்.
ஏங்க அப்போ கொழுந்தனார் மட்டும் விட்டுட்டாரு?
யாரு உங்க கொழுந்தனா? அவனா அப்படியெல்லாம் லேசுல விடுற ஆளு?
ஆ, அப்புறம்?
உங்க கொழுந்தன் இப்ப வீட்டுல இருக்கானா?
இல்ல, காலையில நேரத்துல எந்திரிச்சு எங்கேயோ போயிட்டாரு.
நேரத்திலேயே எந்திரிச்சு எங்கேயும் போயிருக்க மாட்டான். எனக்கு தெரிஞ்சு அவன் வீட்டுக்கே வந்திருக்க மாட்டான். இந்நேரம் அவன் அங்க என்ன கலாட்டா பண்ணிக்கிட்டு இருக்கானோ போய் பார்த்தாதான் தெரியும்.
ஆ, அப்படி என்ன பண்ணிக்கிட்டு இருப்பாரு?